தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 8. பிறர்மனை நயவாமை, மற்றவர்கள் துணையின் மீது ஆசைப்படாமல் இருத்தல். பாடல் 201. ஆத்த மனையாள் அகத்தில் இருக்கவே காத்த மனையாளை காமுறும் காளையர் காய்த்த பலாவின் கனியுண்ண மாட்டாமல் ஈச்சம் பழத்துக்கு இட உற்றவாறே. விளக்கம்: எனக்கு இவள்தான் என்று உறுதிமொழி கூறி திருமணம் செய்த அன்பான மனைவி தமது வீட்டில் இருக்கும்போதே மற்றொருவர் திருமணம் செய்து பாதுகாத்து வைத்திருக்கும் மனைவியர் மீது ஆசைப்படும் இளைஞர்கள் தமது வீட்டின் கொல்லைப்புறத்தில் காய்ந்து பழுத்துத் தொங்கும் பலாப்பழத்தை சாப்பிட விரும்பாமல் எங்கோ முட்டுக்காட்டு செடிகளுக்கு நடுவே வளர்ந்து கிடக்கும் ஈச்சம்பழத்தை சாப்பிட ஆசைப்படுவது போன்ற முட்டாள்தனம். திருச்சிற்றம்பலம்.